வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் 10. நோய் உற்று மூத்து நான் நுந்துகன்றாய் இங்கிருந்து நாய் உற்ற செல்வம் நயந்து அறியா வண்ணம் எல்லாம் தாய் உற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேய் உற்ற செல்வர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரசவண்டே, நோயை அடைந்து மூப்படைந்து யான் தாய்ப்பசுவால் தள்ளப்பட்ட கன்று போல இவ்விடத்திருந்து நாயினேன் மிக்க செல்வத்தை விரும்பி அறியாத விதங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து தாய் போன்று எழுந்தருளி அடியேனை ஆண்டு கொண்டு அருளின தன்மையாகிய கருணை என்னும் ஒளிமிகுந்த செல்வனுக்கே போய் ஊதுவாயாக என்கிறார்.